நண்பர்களே வணக்கம். குடியாத்தம் குமரன் பேசுகிறேன். நண்பர்களே, இன்னைக்கு நமது மாண்புமிகு தமிழகத்தினுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அவர்கள் மறைந்த போற்றுதலுக்குரிய வணக்கத்துக்குரிய வன்னியர் சங்க தலைவர் ஜே குரு அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை போடுறதுக்கு போனாங்க. மறைந்த வன்னியர் சங்கத்தினுடைய தலைவர் மாவீரர் ஜே குருனுடைய சிலைக்கு மாலை போட போனாருங்க. அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் பகுதியில் அவருடைய சொந்த ஊராக தான். தலைவர் வந்து நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அன்பு தலைவர் திராவிட மாடல் அரசு நாயகர் மக்கள் தலைவன் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நேற்றைக்கே அண்ணன் போக்குவரத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் சிவசங்கர் அவர்களிடம் இன்று ஜே குரு அவருடைய சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திவிட்டு வாருங்கள் சொன்னார். இன்னைக்கு அவருடைய ஜெயந்தி விழா, அவருடைய விழா இன்னைக்கு. அதுக்கு அவங்க மாவீரன் ஜே குருனுடைய மகள், அவருடைய மகன்கள் எல்லாம் வந்து அழைக்கிறாங்க வரணும்னு சொல்லி. தளபதி சொல்லிட்டார் போங்கன்னு சொல்லிட்டாருங்க. போறார் மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அண்ணன் சிவசங்கர் அங்க போறாரு. ஜே குரு, மாவீரர் ஜே குருனுடைய குடும்பமே வரவேற்குது. அவரை குடும்பமே வரவேற்குது. அவர் போய் மாலை போட்டு அங்க மரியாதை செலுத்துறாரு. அவருக்கு மாவீரன் ஜே குருனுடைய குடும்பம் பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யறாங்க. அந்த இடத்துல இந்த பாமக காரங்க எவ்வளவு கலாட்டா பண்ணாங்க சோசியல் மீடியால பாத்தீங்களா? அந்த பெருமையா வேற பதிவு போடுறானுங்க. நாங்க என்ன பண்ணோம் பாத்தியா, அவ்வளவுதான், என்ன பண்ணுவோம் பாரு. இல்ல, இதை கொஞ்சம் பார்க்கணும். ஒரு அமைச்சர் அங்க வந்து ஒரு மறைந்த ஒரு தலைவர், ஒரு சமுதாய தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ராமதாஸ், அந்த கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் இன்னைக்கு பலாயிரம் கோடிக்கு அதிபதி, 50 தலைமுறை உக்காந்து சாப்பிடுற சொத்து சேர்த்துக்கிறாங்க. வன்னியர் சொத்தை கொள்ளையடிச்சு திருட்டுத்தனம் பண்ணி இன்னைக்கு எங்கேயோ வாழ்ந்துட்டாங்கன்னு கேட்டா இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னா, அவங்களுக்கு இந்த கட்சியை வளர்த்து கொடுத்து எல்லா வன்னியர்களையும் ஒருங்கிணைந்து ராமதாஸ் கிட்ட பாமக சேர்க்க வச்சு ராமதாஸ் தலைமை ஏற்றுக்கணும் அந்த கட்சியை வளர்த்தவர். அவங்க இன்னைக்கு திருடி சாப்பிட்டு இன்னைக்கு அப்பனும் புள்ளி எங்கேயோ இருக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் அந்த கட்சி வளர்ந்தது காரணம் யாருன்னு கேட்டா மாவீரன் ஜெய குரு தான். மாவீரன் ஜெய குரு அவர்கள் தான். ஆனா அவரே கடைசி நேரத்திலே உனக்கு கைவிட்டானுங்கன்றது உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஹாஸ்பிட்டல்ல நான் அடிக்கடி சொல்லினே இருக்கிறேன், தொடர்ந்து 4 நாளா இந்த திருட்டு பசங்க பத்தி தான் பேசுறேன். ஹாஸ்பிட்டல்ல ஒரு பிஸ்கட் பேக்கெட் கூட வாங்கி தரல அவருக்கு. திராவிட ஆழ்வார் அரக்கோண நாடாளுமன்ற உறுப்பினர் மாண்புமிகு அண்ணன் எங்கள் குடும்ப அண்ணன் டாக்டர் திராவிட ஆழ்வார் ஜெகத்ரட்சகன் அவர்கள் தான் ஹாஸ்பிட்டலில் பணம் கட்டி உடலை அவங்க வீட்டுக்கு அமுச்சு வச்சார். நான் சொல்லி காட்டலைங்க, இவனுக்கு எவ்வளோ திருட்டு பசங்கன்னு சொல்ல வரேன். அவர் அங்கே மாலை போட போறாருங்க, ஜெயகுரு அவர் மாலை போட்டும் போது அந்த பாமக காரனுங்க எவ்வளோ தகராறு பண்ணாங்க பார்த்தீங்களா? எவ்வளோ கண்ட்ரி ப்ரூட்ஸ், எவ்வளோ காட்டானலா இருக்கானுங்க. இவனுங்களை எப்படி வளர்த்து வச்சுக்கிறான் பாருங்க. இந்த அன்புமணி ஒரு அமைச்சர் வராரு அந்த இடத்துல, ஒரு டீசென்ட் தெரியலடா உங்களுக்கு. எல்லாம் ரவுடிங்களேவா? மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா ரவுடித்தனம் பண்ணா? மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா ரவுடித்தனம் பண்ணா? அன்புமணி இதான் நீ கற்றுக் கொடுக்குறதா? இது அண்ணன் சிவசங்கரை பத்தி சொல்லணும்னா, மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் அண்ணன் சிவசங்கரை பத்தி சொல்லணும்னா ரொம்ப ஒரு டீசெண்டா, ரொம்ப சைலண்டானவர். யார்கிட்டயும் கோமா கூட பேச மாட்டார் அண்ணன் சிவசங்கர். ரொம்ப வேண்டிப்பட்டவர். அவங்க அப்பா சிவசுப்பிரமணி ராஜ்யசபா எம்பியா இருந்தார், திமுக முன்னணி தலைவர். அண்ணன் சிவசங்கர் ஒரு ஒன்றிய செயலாளராக இருந்தார். ஒன்றிய செயலாளராக இருந்து மாவட்ட செயலாளராகி தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர், குன்னம் சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இப்போ அவர் மாண்புமிகு அமைச்சராக இருக்கிறார், சிறப்பாக செயல்படுறார். அங்க போய் அவர் போட வரும்போது 10.5 10.5 10.5ன்னு அவர் வரும்போது கலாட்டா பண்ணி அவர் குறுக்க போய் போலீஸ் எல்லாம் தடுத்து இவனுக்கு பெரிய கூட்டமாக்குறானுங்களாம், இவனுக்கு இன்னைக்கு ரவுடித்தனம் பண்ணிட்டானுங்களாம். அதை பெருமையா ஃபேஸ்புக்கில் வர எடுத்து போடுறானுங்க. அதை பெருமையா ஃபேஸ்புக் எடுத்து போடுறாங்க. இதெல்லாம் நடுநிலையாளர்கள் கொஞ்சம் யோசிக்கணும். இந்த தகராறுலாம் 10.5 நீங்க யார்கிட்ட தகராறு பண்ண தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி கிட்ட தகராறு பண்ண. ஏன்னா உங்களை ஏமாத்தி எலெக்ஷன் அறிவிக்கும் போது, எலெக்ஷன் அறிவிக்கிறதுக்கு 3 மணி நேரம் இருக்கும்போது 10.5 கொடுத்துட்டு வந்து பொய்ய சொல்லி ஃப்ராடு வேலை பண்ணி வன்னியருடைய ஓட்டு வாங்க வந்து எடப்பாடி பழனிசாமி கூட கூட்டு செய்யதான் ராமதாசும் அன்புமணி கூட. யாரடா ஏமாத்துறீங்க? யாரை ஏமாத்துறீங்க? ஏன் எங்களுக்கு தெரியாது அன்புமணி தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா தகராறு பண்றது எங்களுக்கு தெரியாதா? நான் எல்லா வன்னியரும் பாமக இருக்கிறாங்க. அதிகமான வன்னியர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் தான் இருக்கிறார்கள். இவனுங்க தான் சொல்றானுங்களே என்னன்னா, அதாவது வந்து பாமக இருந்தா மட்டும் தான் வன்னியர், மீதியெல்லாம் வன்னியரை ஏற்றுக்க மாட்டாங்களா? காக்கை வன்னியர்களாம், அவனுங்களாம் வன்னியர் கிடையாது, இன துரோகிங்களா. போங்கடா புறம்போக்கு பசங்களா. இன துரோகி யாருன்னு கேட்டா உன் தலைவன் டாக்டர் ராமதாசும் அந்த அந்த அன்புமணி, பொட்டிமணி, மயிர்மணி, ஊழல் மணி, அந்த ரவுடிமணி, அன்புமணி, இவனுங்க தான்டா இன துரோகிங்க. இப்படியே தகராறு பண்ணி ஒரு அமைச்சர்கிட்ட திமுக தகராறு பண்ண ஆரம்பிச்சா தாகவிலா?
உங்களுக்கு தான் தெரியுமா ரவுடித்தனம் நடக்கிறது பார். என்ன ஆ ஊ ஆவன்னா அடிச்சிடுறேன், வச்சிடுறேன், குத்திடுறேன். அவனுக்கு பேசுறதே அப்படிதான். கமெண்ட் போட்டாலே தேவடியா பசங்க, உங்க ஆத்தா உங்க அம்மா, இவனுக்கு கமெண்ட் போடுறதுங்க பாமக காரங்க, உங்க தேவடியா பசங்க, உங்க ஆத்தா உங்க அம்மா உங்க அக்கா தங்கச்சி, இவனுக்கெல்லாம் அம்மா அக்கா தங்கச்சி ஊர் மாதிரி விடுவானுங்க மாதிரி தெரியுது. அவன் நம்மளை கேட்கறான் அக்கா அம்மா தங்கச்சின்னு. யார் இப்படி எல்லாம் கமெண்ட் போட்டு இப்படி நடந்து அவனுக்கு சொல்ற ரவுடித்தனம்லாம் என்னைக்குமே எடுப்பட்டதா வரலாறு கிடையாது. புரியுதா? நீ 5 எம்எல்ஏ பாமக இப்ப ஜெயிச்சேன்னா அந்த 10.5 ஃப்ராட் வேலை பண்ணி நமது அப்பாவி வன்னிய மக்களை ஏமாற்றி, நம்முடைய அப்பாவி வன்னிய மக்களை ஏமாற்றி ஓட்டு வாங்கிட்டீங்க நீங்களே எடப்பாடி பழனிசாமி. இந்த 2006 தேர்தலில் வாங்கடா பாத்துக்கலாம். என்ன அன்புமணி என்ன வந்தாலும் என்ன பீத்திக்கு நானே சேலத்துல இன்னும் 10 மாசம் தான் அவ்வளவுதான், இன்னும் 10 மாசம் தான் அவ்வளவுதான், இன்னும் 10 மாசம் தான் அவ்வளவுதான், அப்புறமா கூட்டணி தான், இனி கூட்டணி தான். ஐயோ அன்புமணி, ஏன் சின்ன பசங்களை இப்படி வளர்த்து வச்சுக்கிற? ஏதோ தளபதி ஒரு நல்ல தலைவர், அவர் ஒரு நல்லவர். அவர் எல்லாரும் முதலமைச்சராக வரலாம், பிரதமராக வரலாம், ஆனா மனிதாபிமானம் நல்லவர், அமைதியானவர், பொறுமையானவர், மனிதாபிமானம் மிக்கவர்ன்றது யாரோ ஒரு சிலர் தான் இந்த நாட்டில். அதுல முதன்மையானவர் எங்க தலைவர் தளபதி. அதனால தான் பெட்டா அவங்களெல்லாம் விட்டு வச்சிருந்தான். சீமான ஒரு தேவடியா அவன் பேசுகிறான் பாரு, அவனே அதுதான் விட்டு வச்சுக்கிறார். சின்ன சின்ன பசங்க நான் பாக்குறேன், அதுல எப்படி தப்பா வளர்த்து வச்சுக்கிறான் பாத்தீங்களா இந்த அன்புமணி. இவன் தலைவரான பிறகு அவர் ஒரு அமைச்சரை போய் அவ்வளவு கலட்டா பண்றாருன்னா, ஏடா எங்களுக்கு அரியலூர் பெரம்பலூர் மாவட்டத்தில் எங்களுக்கு கட்சி இல்லை, எங்களுக்கு கட்சி இல்லை, நாங்க நினைச்சா எங்களுக்கு தெரியாதா? என்ன மாதிரி வெறி பிடிச்ச திமுக காரன் வன்னிய, என்ன மாதிரி வெறி பிடிச்சவங்க எத்தனை பேர், லட்சம் பேர், லட்சக்கணக்கான பேர் இருக்கிறான் திமுக. இது எவ்வளவு கடுமையா கண்டிக்கத்தக்கது. இது ஒரு அமைச்சரை வந்து 10.5 10.5 10.5 அப்படி சொல்லி தான் அன்புமணி ஏமாத்தினுக்கிறான். அது உண்மையிலேயே 10.5 மோடி தான் கொடுக்கணுன்றது அன்புமணிக்கு தெரியும். அவன் பிஜேபி RSS உடைய மனத்தை தானே சாப்பிட்றான் அவன் அன்புமணி. வக்காலி அவன் பாமக விட்டு வெளியே, பாமக பிஜேபி கூட்டு வெளியே வந்துச்சுன்னா அவன் திருட்டு வர பண்ணான் பார். இந்த மருத்துவக் கல்லூரி ஒதுக்கிட்டு பண்ணதுல தூக்கி உள்ள போட்டுருவான் திகார் ஜெயில. அதனாலதான் அங்க சுத்தி இருக்கிறான். என்ன மயிறு மாதிரி பேசுற நீ? என்ன நானும் சரி வேணாம், என்னத்துக்கு ஒரு இவங்களை பத்தியே நம்ம ஏன் பேசிக்கணும் வேணான்னா என்னடா ரவுடித்தனம் உங்களுது? அடிப்பேன், வெட்டுவேன், குத்துவேன். அதனால தான்டா எம்ஜிஆர் வந்து பாமக வெறுத்தது காரணம் அதனால தான். நீங்க பண்ற ரவுடித்தனங்க அப்பாவி வன்னியம், பாவம் அப்பாவி வன்னியன் 21 பேர் செத்தாங்க. அப்பாவி அவங்கெல்லாம், அவங்கெல்லாம் அப்பாவிடா உண்மையிலே. அவங்க ஒன்றும் பாமக கிடையாது, உண்மையிலே சமுதாயம், நம்ம சமுதாயத்துக்கு 20 விழுக்காடு வேணும், எம்பிசி பட்டியலை சேர்க்கணும்னு உண்மையிலே சமுதாய மக்களுக்காக எதையும் எதிர்பார்க்காம 20 பேர் இறந்தாங்க பாரு. தியாகிங்க, சமூக நீதி போராடிங்க. அவங்களுக்கு ராமதாஸ் என்ன புடிங்கிட்டாரா, அன்புமணி என்ன புடிங்கிட்டானா மந்திரியா இருக்கும்போது? அத்தை பண்ற இத்தை பண்றேன்னு அவங்க பேரை சொல்லி வசூல் பண்ணி சாப்பிட்டான்.
ஆனா இன்னைக்கு நம்ம தலைவர் தளபதி தான் 21 பேர் செலவச்சார், கோவிந்தசாமிக்கு செலவச்சார், மணிமண்டபம் கட்டினார். அத்தை குறை சொல்றானுங்க திருட்டு பசங்க. ஏன் உண்மையில பார்த்தோன்னே எனக்கு இது ஏதோ நீ கமெண்ட்ல உங்க ஆத்தா உங்க அம்மா தேவடியா போய் உங்க அம்மாலா அக்கா தங்கச்சி தான் நீங்க கேட்குறது. நீங்களாம் விட்டு சாப்பிட்றவனுங்க, நீங்க அப்படிதான் கேட்பீங்க. அப்படி போடுறவனுங்க நான் சொல்றேன். ஒரு நாளைக்கு எனக்கு 1000 கமெண்ட், அதெல்லாம் கண்டுக்கிட்டே இல்லை. என்ன சொல்றது, அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. நல்ல தாய்க்கு பிறந்தவனுங்க அப்படியெல்லாம் கமெண்ட் போட மாட்டாங்க. அவனுங்க அப்படி போடுறானுங்க, போட்டா போட்டுன்னு போட்டோம். ஆனா ஒரு அமைச்சர் வரும்போது அங்க போய் கலாட்டா பண்றீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆகும்? அங்க லட்டி சார்ஜ் பண்றது எவ்வளவு நேரம் ஆகும்? அந்த மரியாதைக்குரிய ஐயா ஜெய குருனுடைய சிலை மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தும் போது மாண்புமிகு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர்கிட்ட தகராறு பண்ணீங்களே, அங்க உங்க மேல லட்டி சார்ஜ் பண்றது எவ்வளவு நேரம் ஆகும்? எவ்வளவு நேரம் ஆகும்? உக்காந்து அடிச்சு கை கால் வச்சா வருவீங்களா? முரட்டுத்தனமா வளர்த்து வச்சுக்கிறான். எத்தனோ ஜாதி, பெரிய பெரிய ஜாதி, தேவர், முக்குலத்தர் எவ்வளவு பெரிய ஜாதி, நாடார் எவ்வளவு பெரிய ஜாதி, எவ்வளவு பெரிய ஜாதி இருக்குது தமிழ்நாட்டில். எத்தனை எவ்வளவு பெரிய முதலியார், எவ்வளவு பெரிய ஜாதி, செட்டியார், ரெட்டியார், நாயுடு, யாதவாஸ். ஏன் இந்தியாவிலே அதிகமாக வாழக்கூடிய மிகுந்த மரியாதைக்குரிய பட்டியலினத்தின் மக்கள். அவங்களாம் எப்படியா இருக்கிறாங்க? நமது மரியாதைக்குரிய நமது வணக்கத்துக்குரிய வன்னிய சமூகத்தில் இருக்கிற இளைஞர்களை எப்படி அன்புமணி கெடுக்கிறான் பாத்தீங்களா? எல்லாம் எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வந்துட்டாங்க. நாளைய தமிழகம், எதிர்காலத்தில் தமிழகத்தை வழிநடத்த போகிற எங்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர், எங்கள் வாலிப கலைஞர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் எல்லாம் வந்துட்டாங்க. அங்க இருக்கிற கொஞ்சம் பசங்களை எவ்வளவு தவறா பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. 10.5 ஒளிகான்றான். ஒரு அமைச்சர் மாவீரன் ஜெயகுருனுடைய சிலைக்கு மரியாதை செலுத்த வரார், மரியாதை செலுத்த வரார். நீங்க திருட்டு பசங்க திருட்டுத்தனமான அரசியல் பண்றீங்க. திருட்டுத்தனமா பேசுறான் அந்த அன்புமணி, திருட்டு பையன். முதலமைச்சரே அவன் பார்த்துட்டு இப்படிப்பட்ட மோசமான முதலமைச்சரே பார்த்ததில்லன்றான். வன்னியர்களுடைய ஜென்ம விரோதி என்றான். போடா புறம்போக்கு, இப்படியெல்லாம் தான் நான் பேசுவேன். யாரா வன்னியருடைய ஜென்ம விரோதி? யாரா? எவ்வளவு பெரிய மரியாதை பண்ணிக்கிறாரு எங்க தலைவர் தளபதி, எவ்வளவு பெரிய மரியாதை பண்ணிக்கிறாரு. 21 தியாகிகளுக்கு சிலை வச்சுக்கிறாரு, கோவிந்தசாமிக்கு சிலை திறந்துக்கிறாரு, மணிமண்டபம் கட்டுகிறாரு, அந்த குடும்பத்துக்கு கௌரவிச்சிருக்கிறாரு. அந்த காலத்திலே தலைவர் கலைஞர் 3 லட்சம் கொடுத்தாரு, மாதம் மாதம் உதவித்தொகை கொடுத்துக்கிறாரு. நம்ம சமுதாயத்தை எம்பிசி பட்டியல சேர்த்துக்கிறாங்க. திமுக மேல ஏன்டா திருப்பி விடுற வன்னியர்கள்? டே புறம்போக்கு அன்புமணி ஏன்டா திருப்பி விடுற? உனக்கு என்னடா மயிரை நான் மரியாதை தரது உனக்கு? ஒரு அமைச்சர் வராரு, நீ மனு கொடு அமைச்சர்கிட்ட, முதலமைச்சர்கிட்ட சொல்லி எங்களுக்கு 10.5 கொடுக்க சொல்லுங்கன்னு. அதெல்லாம் ஒன்றிய அரசு வரணும், அவன் ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், அதன் பிறகு அங்க போகணும், எத்தனை பர்சன்டேஜ் 10.5 எலிஜிபிலிட்டிக்கு தானே முடிவு பண்றதுல அவங்கிறான். அப்புறமா நம்ம போய் வலியுறுத்தணும். இவ்வளவு வேலை இருக்குது. ஓட்டுக்காக ராமதாஸ், அன்புமணி, எடப்பாடி எல்லாம் உக்காந்து பேசி எலெக்ஷன் இருக்குது 3 மணி நேரத்துக்கு முன்னால 10.5 கொடுத்துட்டோம்னு சொல்லி ஃப்ராடு வேலை 420 420 ஃப்ராடு வேலை பண்ணி நமது அப்பாவி வன்னிய மக்கள் ஓட்டை வாங்கிக்கினாங்களே, இதுல நீங்க ஃப்ராடு பசங்க தெரியுது. அப்படியெல்லாம் பண்ண முடியாது. நீ ஒரு மனு கொடுக்கணும். ஒரு அமைச்சர் வரும்போது அங்க வந்து நீங்க தகராறு பண்றேன்னா மூணு தான் தகராறு பண்ண வருமா? வன்முறை என்ன எங்க தலைவர் தளபதி பிடிக்காது. பழைய திமுக ஒண்ணுக்குதுடா டே, பழைய திமுக அன்புமணிக்கு சொல்றேன், நீ அந்த பசங்களெல்லாம் வளர்த்து வச்சுக்கிறிய தப்பா தப்பா பாவம். அந்த பசங்க பார்த்து எனக்கு அப்பாவித்தனமா தான் இருந்துச்சு. அவங்க லைஃப் எல்லாம் அவ்வளவுதான், அவங்க லைஃப் எல்லாம் அவ்வளவுதான். நீ இப்படி அவனை வளர்த்து வச்சுக்கிறேன்னா அவன் லைஃப் எல்லாம் அவ்வளவுதான், முடிஞ்சிட்டு கதை அவ்வளவுதான். பார்த்தா நீங்கெல்லாம் மட்டும் நல்லா 1000 கோடி 1000 கோடி அப்பம் புள்ள பல ஆயிரம் கோடி சம்பாதிச்சுக்கின்னு சும்மா தோட்டத்துல சும்மா சொகுசா வாழ்ந்துக்கின்னு வெளிநாட்டுல சொத்து உங்க பேரன் பேத்திங்கெல்லாம் எல்லாம் அன்புமணி பொண்ணுங்கெல்லாம் சினிமா எடுத்து நீங்கெல்லாம் உல்லாசமா வாழ்வீங்க. நம்ம ஜாதிகார பசங்க ரோட்ல வந்து ஒரு பனியன் ஒன்று போட்டுன்னு வீரப்பன் படம் போட்டுன்னு ஒரு பனியன் வீரப்பன் படம் போடுற தப்பு இல்லை. எனக்கு வீரப்பன் மேல நிறைய மரியாதை உண்டு. வீரப்பன் ஒரு அந்த மாமனிதர் காட்டுல இருந்திருந்தா காவேரி பிரச்சனையே வந்திருக்காது. எனக்கு வீரப்பன் மேல நிறைய மரியாதை உண்டு. அந்த பசங்களுக்கு தவறா பயன்படுத்துறது. உண்மையிலேயே அந்த வீடியோ நீங்க பார்த்து அதை எடுத்து போடுறானுங்க வேற, பாத்தியா நாங்க யாருன்னு காட்ட அவ்வளவுதான். வேற பார்த்து நடந்தவங்க எல்லாம் இன்னும் வேறமா நடந்து போவாங்கடா புறம்போக்கு பசங்களா. நீ வெட்டினாலும் கத்தி வெட்டும், இன்னொருத்தன் வெட்டினாலும் வெட்டும். வன்முறைலாம் என்னைக்குமே கையில் எடுக்காதீங்க. வன்முறை கையில் எடுக்காதீங்க. வன்முறையால யாரும் ஜெயிச்சதா வரலாறு கிடையாது. கத்தி எடுத்தனும் கத்தியில தான் சாவு. மிகப்பெரிய விஷக்கிருமி எதுன்னு கேட்டா அந்த ஜாதி என்ற ஒரு அரசியல் இருக்குது பாரு, அது யாரையும் வாழ வச்சது இல்லை. அது யாரையும் வாழ வச்சது இல்லை. நீ ஜெயிலுக்கு போயிடுவ அன்புமணி, நீ ஜெயிலுக்கு போயிடுவ. திருட்டு பையன், நீ வந்து அந்த மருத்துவக் கல்லூரி ஒதுக்கீட்டு பண்ணதுல நீ பண்ண ஊழல்ல ஜெயிலுக்கு போயிடுவ. பிஜேபி உன்னை மிரட்டுறான்றதுனால நீ திமுக இப்படி எல்லாம் பண்ணுவியா? உங்க கட்சி எங்கடா இருக்குது? நான் கேட்கறேன் அன்புமணியை. சேலம் மாவட்டம், வேலூர் மாவட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சம், சென்னையெல்லாம் கிடையாது, திருவள்ளூர், காஞ்சிபுரம் கொஞ்சம் கொஞ்சம், அரியலூர், பெரம்பலூர் இருக்கிறாங்க, விழுப்புரம், கிருஷ்ணகிரி கொஞ்சம். விழுப்புரம் அங்கிட்டு எங்க இருக்குது உங்க கட்சி? சொல்லலாம் கொஞ்சம் எனக்கு. எல்லா வன்னியர் பாமகவா? உன் பின்னால வர்றது தீவிரவாத அமைப்பிலே பல தீவிரவாத அமைப்பு, அது அரக்கத்தனமான தீவிரவாத அமைப்புன்னு ஒண்ணு இருக்குது. அரக்கத்தனமான தீவிரவாத அமைப்பு. அந்த மாதிரி அரக்கத்தனமான சர்வாதிகாரத்தனமான தீவிரவாத அமைப்பு தான்டா நீ நடத்துற உன் கட்சி.
ஒரு கட்சி நடத்துற சமுதாயத்துக்காக நல்லது பேசணும். நன்றி கட்டவன்டா நீ அன்புமணி, நன்றி கட்டவன்டா நீ. உன்னை எம்பியா உன்னை மந்திரியாக்கி உன்னை அழகு பார்த்தார் தலைவர் கலைஞர், முத்தமிழர் கலைஞர் டாக்டர் தலைவர் தளபதி ஸ்டாலின். உனக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்தாங்க. அவங்க மாவீரன் ஜெயகுரு குடும்பத்துல அவங்க மரியாதை கொடுக்குறாங்க. அவங்க பசங்க எங்க அப்பா சிலைக்கு மாலை போடுறதுக்கு ரொம்ப நன்றின்னு அவங்க பொன்னாடை அணிவிக்கிறாங்க. கௌரவம் கொடுத்து மரியாதை அவங்க கொடுக்குறாங்க. மரியாதைக்குரிய மறைந்த ஐயா ஜெய குருனுடைய பசங்கெல்லாம் எனக்கு நல்ல ஃப்ரெண்டு. குடியாத்துல மறைந்த வன்னியர் சங்கத்தினுடைய முக்கிய தலைவர் அண்ணன் ஆர்ஜேஎஸ் மகாலிங்கம் அவருடைய பசங்களுக்கு அவங்க எல்லாம் ஃப்ரெண்டு. எங்க தம்பி வேலூர் மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தம்பி ராஜ்கமல் அவருக்கும் நல்ல ஃப்ரெண்ட். அவங்க மூலியமா என்கிட்ட வந்தா என்கிட்ட பேசுவாங்க, ஃபோன் பண்ணுவாங்க. குடியாத்தம் கங்கையம்மன் திருவிழாக்கு மரியாதைக்குரிய மறைந்த வணக்கத்துக்குரிய போற்றுதலுக்குரிய ஐயா மாவீரன் ஜே குருனுடைய பசங்க எல்லாம் வருவாங்க. நான்லாம் போய் அவங்கள போய் பார்ப்பேன். அவங்கெல்லாம் உங்களை காரி துப்புறாங்க. எங்க அப்பா ஒரு ஹாஸ்பிட்டல் உடம்பு சரியில்லாம போது எங்க அப்பாவை கவனிக்காத விட்டார் ராமதாசும் அன்புமணியும். செலவு கூட பணம் கொடுக்கல. சரி, கடைசியில போய் ஏதாவது நில நீர்லாம் இருக்குது, எங்க காடுகள்லாம் இருக்குது, எல்லாம் வித்து போய் பார்க்கலான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. எல்லாமே அடமானம் வச்சுட்டு வன்னியர் சங்க மாநாடு நடத்திட்டு இருக்கிறாரு. கட்சிக்கு நல்லா செலவு பண்ணிட்டு இருக்கிறாரு. அவரையே நட்டாட்டுல விட்டோட முடியுங்க. அவருக்கு நாங்க கௌரவம் கொடுக்குறோம், நாங்க மரியாதை கொடுக்குறோம். நாங்க என்ன ராமதாஸ் சிலைக்கு மாலை போட வந்தோம், இல்ல அன்புமணி சிலைக்கு மாலை போட வந்தோமா? மாவீரன் ஜெயகுரு சிலைக்கு நாங்க மாலை போடுறோம். அங்க என்னடா தகராறு பண்றீங்க திருட்டு பசங்களா? அங்க போய் தகராறு பண்றீங்க, தப்பு இல்ல அது. எவ்வளவு என்ன அவன் என்ன அந்த வீடியோ முழுசா நான் பார்த்தேன், என்னென்ன பண்றானுங்க தெரியுமா? அவர் அமைதியா வராரு. அவர் ஒரு மினிஸ்டர். அவர் நினைச்சிருந்தாருன்னா எத்தனை பேர் கலாட்டா பண்ணாங்க, முக்கியமா ஒரு 50 பேர் தேர்ந்தெடுத்து அவன் மேல போடுற கேஸ் போட்டு தூக்கி குண்டாசுல போடு, இது இல்லாத கேஸ அவன் மேல போடணும். எவ்வளவு நேரம் ஒரு மந்திரி இருந்துச்சா செய்யறதுக்கு? நீங்க என்ன போலீஸை மதிக்கிறீங்களா? நீங்களா இருந்தாலும் சரி, அந்த தேவடியாளுக்கு அந்த தேவடியா அந்த சீமானா இருந்தாலும் சரி, போலீஸை மதிக்கிறீங்களா? போலீஸ் இல்லைன்னா நம்மளாம் சுதந்திரமா நடமாட முடியுமா? நம்ம இன்னைக்கு சுதந்திரமா இன்னைக்கு இருக்கிறோம்னு கேட்டா அது காரணம் காவல்துறை, போலீஸ். கண்ணியத்துக்குரிய தமிழ்நாடு காவல்துறை. இன்னைக்கு இந்தியாலே, ஏன் உலகத்திலே போலீஸ் என்ன சும்மா கெத்தான போலீஸ் யாருன்னு கேட்டா நம்ம தமிழ்நாடு போலீஸ் தான். சட்ட ஒழுங்கை பாதுகாக்கிறாங்க, நேர்மையா இருக்கிறாங்க, கடமை கண்ணியமை கட்டுப்பாடோடு செயல்படுகிற ஒரு நல்ல போலீஸ் யாருன்னு கேட்டா நம்ம தமிழ்நாடு போலீஸ். அவங்கள எவ்வளவு விமர்சனம் பண்றது? அந்த இப்ப சீமான சேர்த்து சொல்றேன், அதெல்லாம் நீங்களும் தான். அங்க போலீஸ் நினைச்சிருந்தா ஒரே ஒரு சிக்னல் அமைச்சர் போலீஸ் கொடுத்தா என்ன இருப்பீங்க நீங்க?
வீடு வீடு தூண் தூக்கின்னு போய் உள்ள போட்டா எத்தனை நாள் கலாட்டா பண்ணுங்க, எத்தனை நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க? போலீஸ்ல போய் ஸ்டேஷன்ல போய் உள்ள போய் கழித்து அப்ப தெரியும் உனக்கு. ஆவன்னா அவன் வீட்டாண்ட போய், அவன் வீட்டாண்ட இவனுக்கு வர்றது ஆவன்னா. ஒருத்தன் வந்தான் எங்க வீட்டுக்குள்ள, ஒருத்தன் வந்துட்டான் ஃபுல்லா இவங்க மயிர் இவனுங்க பூர்ண மதுவில் கொண்டு வரானுங்களாம். பூரா குஷ்டு உள்ள வந்துட்டான். பொம்பளைங்கள்லாம் கட்டி போட்டு தொடப்பக்கட்டை, செருப்பு, மரம், அரை மணி நேரம் பூஜை நடந்துச்சு. அப்புறம் போலீஸ் வந்து கூட்டின்னு போனாங்க. நான் தான் பாதுகாத்தேன். இவன் அடிச்சு கிச்சு மண்ணை கட்டி வச்சுட்டு போறாங்க. நான் தான் பாதுகாத்து அமுச்சு வச்சேன், கூட்டின்னு போங்க சாருன்னு. செருப்பு தொடப்பக்கட்டை மரத்தில் அடி வாங்கின்னு போனான். இந்த பாமகக்காரன் தான் உள்ள குஷ்டு புல் பாயில் அவனை உள்ள அமிச்சிட்டு மீதி பேர்லாம் ஓட்டான். நான் வருத்தம் போறேன்டா அவங்களை கிழிச்சு எடுக்கிறதுக்கு. நான் ஏற்கனவே சொன்ன அன்புமணிக்கு, நீ திமுக எதிர்க்க எதிர்த்து அரசியல் பண்ணி போ நாகரிகம். இது என்னடா ரவுடித்தனம் பொறுக்கித்தனம், இது பொறிப்பையா, இது என்னடா ரவுடித்தனம் பொறுக்கித்தனம். ஒரு அமைச்சர் அவர் வராரு, அவர்கிட்ட போய் தகராறு பண்றீங்க திருட்டு பசங்களா. நாங்க நினைச்சா அன்புமணி வளர்த்த முடியுமா தமிழ்நாட்டுல? வளர்த்த முடியுமா? பார்த்துக்கலாமா வரியா? இது எவ்வளவு பெரிய அராஜகம் இது. இது நான் சொன்ன இத்தனை ஜாதி பேர் சொன்ன எந்த சமுதாயத்தில் யாருன்னா அப்படி நடந்துக்கிறாங்களா? உங்களை மாதிரி தேவ சமுதாயத்தில் எத்தனோ தலைவர் இருக்காங்க. முக்குலத்தோர், யாதவாஸ், முதலியார், முதலியார்ல எத்தனோ பிரிவு இருக்குது. நாயுடு, செட்டியார், ரெட்டியார், எவ்வளோ சமுதாய பேர் இருக்குது. நாடார், இதெல்லாம் பெரிய ஜாதி. நம்ம வன்னியர்ஸ் மாதிரி நாடார், எல்லா ஜாதியும் பெரிய ஜாதி, எல்லா சிறப்பு. எல்லாத்துக்கும் மேல இந்தியாவில அதிகமாக வாழக்கூடிய மக்கள், இந்தியாவில் அதிகமான மக்கள் தொகை கொண்ட பட்டியலினத்தின் மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் யாருன்னா இப்படி நடந்துக்கிறாங்களா? இப்படி நடந்துக்கிறாங்களா யாருன்னா? இப்படி நடந்துக்கிறாங்களா யாருன்னா? ஆனா நம்ம பசங்க மட்டும் இப்படி நடந்துக்கிறாங்கன்னா, நம்ம பசங்கன்னா உங்க கூட இருக்கிறவங்க அவங்களை இப்படி இந்த மாதிரி ஆளாக்குறது யார் காரணம்? அதனால தான் CN Ramamurthy, Vanniyar கூட்டமைப்பு தலைவர் CN Ramamurthy உங்களை வெற்றி செய்யறாங்கடா, உங்களை வெற்றி செய்யறாங்க. நான் ஒன்னு சொல்லிடுறேன் அன்புமணிக்கு, தளபதினு ஒரு தலைவர் முதலமைச்சரா இருக்கிறனால தான் நீ எவ்வளவு பேசினாலும் விட்டு வச்சுக்கிறாரு. ஜெயலலிதா முதலமைச்சர் இருந்தவங்க நீங்கெல்லாம் இப்படி பேசிருக்க முடியுமா? அவனை பெட்டை தூக்கி உள்ள போட்டிருக்க கஞ்சா கேஸ்ல. பேசியும் இருக்க மாட்டேன். ஏன்னா உனக்கு தெரியும் தளபதி நல்லவர், வல்லவர், அவர் ஒரு மனிதாபிமானம் மிக்கவர், நம்ம என்ன பேசாலும் அவரு நம்மள ஒண்ணும் செய்ய மாட்டோம், நம்ம இஷ்டத்துக்கு பேசிக்கலான்னு. இப்படிப்பட்ட ஒரு மோசமான முதலமைச்சர் பார்த்தது இல்லைன்னு சொல்றாங்க அவன். பார்த்தா இப்படிப்பட்ட மோசமான முதலமைச்சரே பார்த்தது இல்லை. வன்னியர்னா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது, வன்னியர்னா பிடிக்கவே பிடிக்காது. யாரா சொன்னது பொறம்போக்கு எச்ச பொறிக்கினா? யாரா சொன்னது வன்னியர்னா பிடிக்காதுன்னு? யாரா சொன்னது பொறம்போக்கு? திமுக பொதுச் செயலாளரே வன்னியர் தான்டா. திமுக எவ்வளவு பெரிய பதவிடாது. தென்னாட்டு காந்தி பேரறிஞர் அண்ணா கட்சியின் பொதுச் செயலாளராக இருந்தாரா, நாவலர் இருந்தார், இனமான பேராசிரியர், எவ்வளவு பெரிய தலைவர். அந்த இடத்துல இன்னைக்கு வன்னியர் சமுதாயத்தின் மக்களை உட்கார வச்சிருக்காரு. அவர் நினைச்சிருந்தா வேற யாரும் உட்கார வச்சிருக்கலாம். ஆனா ஒரு சீனியர், ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் மாண்புமிகு அண்ணன் துரைமுருகன் அவர்கள். ஏன்னா அந்த சமுதாயத்துக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், வன்னியர் சமுதாயத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு வன்னியர் சமுதாயத்துக்கு எவ்வளவு பெரிய அங்கீகாரம் திமுக பொதுச் செயலாளர் பதவி தலைவர் தளபதி கொடுத்திருக்கிறாரு. அவரு போய் நீ பேசுற.
நான் பயப்பட மாட்டேன். நீ இன்னைக்கு நைட் என் கூட்டாண்ட பண்ண ஆள் கூட அனுப்பு, எத்தனை பேர் அனுப்பு அனுப்பு, பார்த்துக்கலாம். நீ வெளியே வந்து டேய் போடா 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 போடா. எனக்கு இந்த ஜாதியிலலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை. நான் திமுக காரன், நான் கலைஞரின் முரட்டு பக்தன், தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வன், தேச தலைவர், தலைவர் தளபதியின் முரட்டு தொண்டன், நாளைய தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய முரட்டு தொண்டன்டா. நானும் பயப்பட மாட்டேன், போடா. உயிர் மயிருக்கு சமானம். உனக்கு தான் வீரங்க தான், எங்களுக்கு வீரம் இல்லையா? நாங்கெல்லாம் கலைஞரின் பாசறையில வளர்ந்தவங்க, தளபதியின் அரவணைப்புல இன்னைக்கு இந்த மண்ணில் நாங்க அரசியல் பண்றோம், சமூக வலைத்தளத்துல பேசினுக்கிறோம். திருட்டு பசங்களா எப்படி வளர்த்து வச்சுக்கிறான் பாரு அந்த பசங்களை. எனக்கு பார்க்க கோபம் வந்துச்சு. அந்த பசங்களை பார்க்கும்போது எனக்கு ஐயோன்னு இருந்துச்சு. இதுங்கெல்லாம் என்ன ஆக போகுது, எல்லாம் என்ன 20, 25 வயசு பசங்க தான் இருப்பாங்க, இதுங்கெல்லாம் என்ன ஆக போகுதுங்கன்னு சொல்லிட்டு. இந்த ரவுடித்தனம் வச்சு நீ 2006ல 2026ல கூட்டணி ஆட்சியில நீ கூட்டணி ஆட்சி வந்துருவியா? இந்த ரவுடித்தனம் பண்ணியா? இந்த ரவுடித்தனம் பண்ணி உன்னை மக்கள் ஏத்துக்குவாங்களா? நம்ம சமுதாயமே உன்னை வெறுக்குதுடா அன்புமணி, நம்ம சமுதாயம் இருக்குது. அமைச்சர்கிட்ட கலாட்டா பண்றது போனா ரவுடி பாக்குற அப்பாவி பசங்களை எப்படிடா வளர்த்து வச்சுக்கிற? நீ குளிர் காயத்துக்கு நீ எப்படின்னா வளர்ப்பியா? யோ அன்புமணி, நீ எல்லாம் செருப்படி வாங்கினாதான்டா திருந்துவ அன்புமணி. வக்காளி வாத்தா மரியாதையா நடந்துக்கோ. ரவுடித்தனமா பண்ற? இது தமிழ்நாடுடா, தளபதி முதலமைச்சர். வெட்டா இங்கெல்லாம் ரவுடித்தனம் தொடர்ந்து பண்ணி இருக்கிற இடம் இல்லாத போயிடுவா. வா பாத்துக்கலாம் வா. ஒரு அமைச்சரை போய் இப்படியாடா தகராறு பண்ண மக்கள் இப்ப பசங்க எப்படியாடா வளர்த்து விடுவ? இவன் பின்னால யாரும் போவாதீங்கப்பா. நான் போய் வன்னிய மக்களுக்கு சொல்றேன், எம்பிசி கலைஞர் கொடுத்திருக்காரு, அதை வச்சு படிங்க, ஒரு உத்தியோகத்துக்கு போங்க, அப்பா அம்மா பாருங்க, கட்டின பொண்டாட்டி பாருங்க. இவன் பின்னால போனா இவனை உங்களை இப்படிதான் வளர்ப்பான். அவன் நல்லா இருப்பான், அவன் பொண்ணுங்க, அவன் குடும்பம், அவன் மருமகன், அவன் நல்லா இருப்பான். நம்மளை நடு ரோட்டில் விட்டு வேடிக்கை பார்ப்பான். இது தேவையா நமக்கு? யோசிங்க. இவன் பின்னால போனா அவ்வளவுதான். நாளை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். குடியாத்துக்கு போறேன்.